ஐயோ என்னடா கானா வினோத்துக்கு ரெட் கார்டு பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் இப்போ லைவ்ல நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுபிக்ஷாவோடைய இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சேச்சி வந்து வாட்டர்மெலன் கிட்ட பறிக்கிறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் வந்து அதை பற்றி சொல்லலை. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாப்பிக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பண்ணுவீங்கிறத நான் நம்புகிறேன், ஏன்னா வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்களுக்கு ரெட் கார்டை பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. அதாவது ஃபன்னுக்கு பண்ணுற விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இவர் இப்படி தான் தள்ளுவார், வேணும்னே போய் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து திருப்பி ஆரம்பிச்சிட்டா. ஸோ இதை வந்து பேசி பேசியே கொண்டு வந்து கானா வினோத்தை முடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வேலைக்கு ஆகாது. அரோரா வந்து காலை மடக்கி இப்படி உட்காந்துருந்தான் அந்த இதில் ஹால் லிவிங் ஏரியாவில். அப்போ வந்து டிக்கெட் டு ஃபினாலே முடிஞ்சு ஒரு டாஸ்க், இப்போ வந்து மணி டாஸ்க் வந்துருச்சுல. மணி டாஸ்க் வந்து டூ பாயிண்ட் டூ பணப்பெட்டி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்டில் சொல்கிறாங்க, ரெட் பால் சுற்றி இருக்கும், எல்லோ பால் மூணு இருக்கும், ஊதணும். நீங்கள் ஊதும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார் ரெட் பால் எல்லாத்தையும் நீங்கள் தள்ளிடணும். எல்லோ பால் மட்டும் எத்தனை மூணு இருந்துச்சுன்னா மூணுக்கு முப்பதாயிரம் ரூபா, ஒரு பாலுக்கு பத்தாயிரம் ரூபா. அதுதான் எல்லாரும் தனித்தனியாக டாஸ்க் ஆடணும். எல்லோ பாலையும் ஊதிட்டிங்கன்னா காசு கிடையாது, அவ்வளோதான். சரியா? ஸோ இதுதான் வந்து டாஸ்க்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இவங்க ரெட் கலர் ட்ரெஸ் வந்து போட்டிருந்தாங்க. எப்படி ஊதணும் தெரியுமா? இப்படி வச்சு இப்படி ஊதணும்னு சொல்லி தள்ளி விட்டார் பாருங்க. அவள் கால் இப்படி வச்சதுனால தெரில, அப்படியே தூக்கி போட்ட மாதிரி எப்படி இருந்துச்சு, டொம்முன்னு விழுந்துட்டா காலை ஊனாம. உடனே ஏஞ்சிட்டு நான் நீங்கள் பார்த்தீங்க எனக்கு தெரியும் அப்படின்னாலே பார்க்கலன்றார். உண்மையிலேயே நான் பார்க்கல, நான் ஸ்லோ மோஷனில் பார்த்தேன். கணவனை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கல, கால் வந்து கீழே வச்சிருக்க மாதிரி தான் வந்து நினச்சி தள்ளி விட்டுருக்காரு. உடனே இவ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டா. இதை வீக்கெண்ட் வரைக்கும் சொல்லி காட்ட போகிறாளா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன மாதிரியான ஒரு வேவ் லெங்க்த்தில் இதை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம். கானா வினோத்துக்கு வந்து அடித்து தூக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக முடியாது இந்த இந்த விஷயத்தை வச்சு. பட் சொல்ல முடியாதுங்க, இவங்க என்னாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இவர் தப்பாக தொட்டார், அது பண்ணார், இது பண்ணாருன்னு சொல்லி கூட மாற்றுவாங்க, மோசமானவங்க உள்ளே இருக்கிறவங்க அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். பட் அதெல்லாம் அசைக்க முடியாது கானா வினோத் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, பார்வதியை பற்றி சுபிக்ஷா பேசினது கொஞ்சம் இன்ட்ரூகிங்காக இருக்குது. அதாவது ரெட் கார்டு விஷயத்தில் பார்வதி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு, முழுக்க முழுக்க அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பார்வதி தான் முழுக்க முழுக்க காரணம், கமருதீனுடைய வாழ்க்கையை வந்து அவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து குற்றம் சொன்னது அப்படிங்கிறது நல்லா இல்லை. ஆக்சுவலாக கமருதீன் வந்து அவனும் இதில் வந்து இன்வால்மெண்ட் தான், ரெண்டு பேரும் சேர்த்து அவன் அவனா இவன் கெட்டான், இவனால் அவன் கெட்டான் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசியிருக்கலாம். பட் பார்வதி மட்டும்தான் கமருதீனை வந்து வாழ்க்கையை அழிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் சுபி, நீங்களாம் மொதல் ஒரு பிளேயர் அப்படிங்கிறத தாண்டி டாஸ்க் மட்டும் தான் விளையாண்டீங்க, கண்டென்ட் ஒன்றும் கொடுக்கல. உங்களெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வச்சுருந்ததே பெரிய விஷயம். பிக் பாஸில் ஒரு நாற்பது நாளில் வெளியே போக வேண்டியது, நீங்கள் யாரோ வரலாம், சும்மா உட்காந்துட்டு இப்போ பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எகாதாளமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் Sandra விஷப்பாடல் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சுபிக்ஷா கூட அதான் சொல்லியிருக்காங்க, புரியுதா அப்போ? ஸோ நீங்கள் நல்லா க்ரைட்டீரியாவில் கவனிச்சிங்க அப்படின்னா Sandra character அப்படிப்பட்ட கேரக்டர் தான், அவங்க நடிகை தான், நடிப்பு அரக்கி தான் அப்படிங்கிறத வெளியே இருக்க கண்டஸ்டன்ட் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மக்களும் வந்து பிலீவ் பண்ணுறாங்க, எல்லாருமே வந்து புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நாங்கள் பார்வதியுடைய தப்பையும் சுட்டி காட்டுறோம், நடிப்பு அரக்கியின் நடிப்பையும் வந்து சுட்டி காட்டுறோம். அப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். Be fair to everyone. Parvathi பண்ணது மட்டும் தப்பு, இவங்க நடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்றதுனால இதை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் வியானா வந்து சொன்னாங்கல்ல, விக்ரம் வந்து ஆமாம் மைண்ட் கேம் விளாட்றாங்கன்ட்டு, தனியாக விளாட விடலன்ட்டு. அதெல்லாம் வந்து இல்லைங்க, நான் தனியாக தான் விளாண்டேன், மைண்ட் கேம் விளாடல, வியானா சொல்கிறது பொய்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ சுபி இன்னும் கேமை சரியாக வாட்ச் பண்ணல. ஏன்னா சுபி விக்ரம்னால தான் பாதி இது வெளியே போயிடுச்சு. சரியா? அவங்க ஒழுங்காக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். அது வந்து தப்பு. சுபி வந்து விக்ரமால தான் கேமே போச்சு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளல. ஏன்னா புரிஞ்சிருந்தா அவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்களே. இவ்வளோ தூரம் வந்ததே அந்த கம்யூனிட்டி அந்த ஒரு பேஜை சொல்லி தான் வந்து சுபி வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். இவங்களாம் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? அப்புறம் இந்த கார் டாஸ்க் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ரெட் கார்டுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் யோசித்தேன் பார்வதியை பற்றி. அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. மற்றபடி வேற ஒரு யூனிக்காகவும் இல்லை. சரியா? அடுத்து நம்ம மேட்ருக்கு வருவோம். நம்ம வாட்டர்மெலன் கிட்ட வியானா கேட்குறாங்க, இந்த மாதிரி வெளியே வந்து பொங்கல் வச்ச வீடியோ பார்த்தீங்க பார்த்தீங்களா பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே லைட்டாக வந்து சொல்கிறாங்க. அதாவது பார்வதி கம்பெனி பற்றி அவங்க வீடியோ போட்டிருந்தார், அதை பற்றி வந்து வியானா பேசுகிறாங்க. அதுக்கு உடனே ஓகேம்மா, பட் இது வேணாம்மா, இங்கே பேச வேணான்ட்டார். அடுத்து காமெடியை கேளுங்க. அடுத்து Sandra வந்து டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் பார்த்தீங்களா, டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு இருந்துச்சு. உடனே பார்த்தாரு வாட்டர்மெலன். ஆ நான் பார்த்தேன், ரெண்டு மூணு கிளிப்ஸ் மட்டும் பார்த்தேன். அப்படியா, எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணோமா நாங்கள் இப்படி இருந்துச்சு. உடனே அப்படியே பார்த்தாரு, வாய் வாயை கடி அப்படியே கட்டு போகிறாரு. ஏன்னா அதை எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னு வினோத் கரெக்டாக பிடிச்சிட்டார். ஏ அவ உன்னை இழுக்கிறாடா, தயவு செஞ்சு வந்து இழுத்துறாத, அவட்ட சொல்லிடாத அப்படின்றார். ஆ ஓகே ஓகே அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுதாரிச்சிட்டார். இல்லாட்டி ஆமாம் உன் ட்ராமா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாருன்னா நமக்கு வந்து பயந்துட்டு இருந்தோம். நல்ல வேளை சொல்லலை. ஏன்னா பிக் பாஸ் வந்து அதை சொல்லக்கூடாதுன்ட்டான். அதனால Sandra வந்து தப்பிச்சு, இருந்தாலும் வாயை வந்து புடுங்குச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மீண்டும் சந்திப்போம். Good bye.